தை ஸ்பெஷல் பால் பொங்கல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பால் பொங்கல் குக்கரில் தாங்க பண்ண போகிறோம். ஈஸியான மெத்தடில் பண்ணுறோம். ஒரு அழகு பச்சை அரிசி எடுத்துக்கோங்க. அரை கப் பச்சை பருப்பு எடுத்துக்கோங்க. இப்போ வாஷ் பண்ணிக்கலாம். குக்கரில் வேக வைக்க போகிறோம். தண்ணிக்கு பதிலாக பால் ஆட் பண்ணணும். இதுக்கு நான் அரை லிட்டர் பால் எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட் ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. நெய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கேஷ்யூனை ஃப்ரை பண்ண போகிறோம். நல்லா கோல்டன் ப்ரௌனில் வரணும். ஒரு பத்து நிமிஷம் இந்த மாதிரி பண்ணிகிட்டே இருங்க. சீக்கிரமாகவே கலர் மாறிடும். இப்போ தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ வேக வச்ச அரிசியை எடுங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம். கலக்குங்க. இந்த மாதிரி குழ குழன்னு ஆகணும். நல்லா க்ரீமி டெக்ஸ்டரில் இருக்கணும். பால் வேக வைக்கும் போது தண்ணி ஆட் பண்ணாமல் இருங்க. அப்போ தான் ஃபுல் க்ரீமில் உள்ளே இறங்கியிருக்கும். சூட்லேயே பண்ணுங்கள், அப்போ தான் கட்டி இல்லாமல் இருக்கும். இப்போ ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு கடாய் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு கடாயில் நாட்டு சக்கரை ஆட் பண்ணிக்கோங்க. ஒன்றரை டம்ளர் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ தண்ணி ஆட் பண்ணுங்க. சீக்கிரமாக கரைஞ்சிரும். நீங்கள் நார்மல் சுகர் கூட ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. கட்டி இல்லாமல் இருக்கும். பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க வைங்க. நல்லா சுண்டிடும். இந்த மாதிரி கொதி வரணும். இந்த டைமில் நான் வேக வச்ச பால் அரிசி அதில் ஆட் பண்ண போகிறோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கலரிட்டே இருங்க. மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இந்த மாதிரி சக்கரை பொங்கல் எப்படி செய்யணும்னு ஆல்ரெடி வீடியோவில் போட்டிருக்கேன். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. கடைசியாக நம்ம ஃப்ரை பண்ண கேஷ்யூ இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பால் பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. சுவையான பால் பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி சிம்பிள் ரெசிபியில் எப்படி சொல்ல போட்டிருக்கேன், அதையும் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.